எங்க பொண்ணோட என்ட்ரியை பாருங்களேன்.
John Cena.
தாலி கட்டிக்க போறாங்களா இல்ல சாம்பியன்ஷிப் சண்டைக்கு போறாங்களான்னு தெரியல. ஆனா இங்க என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்க.
இங்கிலீஷ் மருந்தா மாமா?
ஆமாடா.
ஆமா, இது வெஜ்ஜம் இல்ல மாமா, சத்து டானிக்.
எங்க பொண்ணை தூக்குறதுக்குள்ள மாப்பிள்ளை கதி கலங்கி போயிட்டாப்புல.
என்னடா பீர் குடுக்குறீங்க?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
Hi friends, I am Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து கல்யாணத்தில் நடந்த காமெடிகள் தான் பார்க்க போகிறோம். கல்யாணத்தில் பலவிதமான காமெடிகள் நடக்கும், அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இன்னைக்கு புது காமெடி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு, அதை வாங்க பார்ப்போம்.
கல்யாண வீடுகளில் டான்ஸ் ஆடுறது சாதாரணம் தான். அப்படி இந்த பொண்ணு பயங்கரமாக ஒரு குத்தாட்டம் போடும்போது திடீர்னு இங்க ஒரு ஃபோட்டோ ஷூட்டில் பொண்ணு கையில் மாலையை கொடுத்து தூக்கி போட தான் சொன்னாங்க. ஆனால் பொண்ணு என்ன கோபமோ தெரியல, மூஞ்சிலையா விட்டு எரிஞ்சிருச்சு. இந்த பொண்ணு மாப்பிள்ளை மேலே எந்த அளவுக்கு பொசசிவ்னு பாருங்களேன். கல்யாண பொண்ணுக்கு வேர்க்குதுன்னு தொடச்சி விட்டுருக்காங்க. சரி, அப்படியே மாப்பிள்ளைக்கு வேர்க்குதுன்னு துடைக்கும் போது, இரு அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, அதுக்குத்தான் நான் இருக்கேன். இந்த ஃபங்க்ஷனில் ஐயர் தீபத்தை காட்டும் போது நம்ம தொட்டு கும்பிடுவோம். ஆனால் இவர்
இவரோட ஊதி அமிச்சிட்டா.
என்னடா நடக்குது இங்க?
இங்கே என்ன நடக்குது புரியலையே.
ஐயோ,
இல்ல புரியல.
கல்யாண பொண்ணு பக்கத்தில் இருக்கு, ஆனால் வேற ஒரு பொண்ணுக்கு குலாப் ஜாமுன் ஊட்டி விட்டு விளாண்டுட்டு இருக்காப்புல.
என்னடா நடக்குது? ஷாக்கிங்கா இருக்கே.
அட பாவி. எல்லா கல்யாணத்துலேயும் பொண்ணுங்க எப்படி அழகா தெரியுறாங்கன்னா,
ஐயோ
அப்படி இந்த கல்யாணத்தில் பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்கும்போது மாப்பிள்ளைய விட பொண்ணு பயங்கர கலராக இருந்திருக்கு. ஆனால் உண்மை என்னன்னா இதுதான் ஒரிஜினல் நிறமே. மூஞ்சில மட்டும் மேக்கப்பை திட்டி வெளியாக்கியிருக்காங்க.
ஐயோ,
1000 பொய்ய சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. நான் கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு என் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
இங்க ஐயர் பொண்ணு மாப்பிள்ளை கையை கொடுங்கன்னு சொன்னதும்
ஏய்,
பொண்ணு மாப்பிள்ளை மாலையை மாற்றிக்கும் போது அதை ஈஸியாக போட விடாம ஃபன்னாக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் எங்கள் பொண்ணு மாப்பிள்ளைய மாலை போட விடாம என்ன பண்ணியிருந்ததுன்னு பாருங்களேன்.
என்னடா இது இவ்வளவு தூரம் சாயுது?
பின்னாடி அப்படியே வளைஞ்சிட்டாங்க. என்ன ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி.
அப்பா ஐயோ,
இவங்க ஒரு படி மேலே போய் எங்கே வச்சு மாலையை மாற்றிக்கிறாங்க பாருங்க.
என்னடா அது இவ்வளவு உயரத்துல போய் மாத்திட்டு இருக்கு, தூக்கி இருக்காங்க.
டே, ரெண்டு பேர்ல யாரும் கீழே விழுந்தா கல்யாணமே நடக்காதுடா.
அண்ணா ஒல்லியா மட்டும் காமிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
எது?
எது
ஃபோட்டோகிராஃபர் கிட்ட என்னெல்லாம் கேட்குறாங்க.
அண்ணா ஒல்லியா மட்டும் காமிங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
எப்படா அதை காட்ட முடியும்?
இங்க நடந்த சம்பவத்தை பாருங்க. பொண்ணோட கர்ச்சீஃப் கீழே விழுந்துடுது. அதை அந்த பையன்கிட்ட எடுக்க சொல்லும்போது பொண்ணு மாமியார் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பார்த்துருப்போம். ஆனா இங்க காலில் விழ சொன்னதும்
ஐயோ பாவம், அவனே கன்ஃபியூஸ் ஆயிட்டான்.
மாமியார் கன்ஃபியூஸ் ஆயிட்டாப்ல. இங்க பொண்ணை தூக்குனாதான் கல்யாணம் இருக்காங்க.
ஐயோ, பொண்ணை தூக்கணும், அப்ப முடிஞ்சது,
மாப்பிள்ளைக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தான்.
நடந்த மாதிரி.
தலைவன் எந்த அளவுக்கு ரொமான்டிக்னு பாருங்களேன். ஐஸ்கிரீம் கொடுக்குற மாதிரி கொடுத்து இம்ப்ரெஸ் பண்ணிட்டாப்ல.
ஏய் ஏய்,
மோஸ்டா கல்யாணத்துல பாட்டு பாடியும் டான்ஸ் ஆடியும் தான் பார்த்துருப்போம். ஆனா இந்த கல்யாணத்துல
என்னடா இது?
என்னடா பாடி பில்டிங் ஷோலாம் நடத்துறீங்க?
எதுக்குடா இதெல்லாம் பண்றீங்க கல்யாணத்துல?
தலைவன் ஆர்ம்ஸை கட்டி பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காப்புல.
அட பாவிங்களா, எந்தெந்த ஃபங்க்ஷனுக்கு எதை காட்டு.
பொண்ணு வேற வச்ச கண்ணு வாங்காம ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டு இருக்கு. ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. யாரா இவனை உள்ள விட்டது முதல்ல? போட்டோ ஷூட்டுங்கிற பேர்ல இவங்க பண்ற அட்டுழியம் இருக்கே. டேய், என்னடா பண்ற அந்த பிள்ளைய?
பாண்டி, இப்ப எதுக்குடா என் வாய கடிச்ச?
அது எப்பட்றா நீ இழுத்த புகை அந்த பொண்ணு வாயிலிருந்து வருது?
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
சரி,
லவ் பண்ண இந்த கப்புள்ஸ் தங்களோட கல்யாண நாளை எப்படி என்ஜாய் பண்றாங்கன்னு பாருங்களேன்.
ஓ மேல நிக்கிறாங்களா? மேல நின்னுட்டு ஆடுது பொண்ணு. ஏய் சூப்பரா இருக்கு,
இதை விட சிறப்பான வரவேற்பு மாப்பிள்ளை கிடைக்குமா என்ன?
வாய்ப்பே இல்லை.
60ஆம் கல்யாணத்துல இந்த தாத்தாவோட சேட்டையை பாருங்க.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
இவர் கல்யாணத்தன்னைக்கு பயங்கரமா மழை பெஞ்சிருக்கு. ஆகா, இதை காரணம் காட்டி கல்யாணத்தை நிறுத்திட போறாங்கன்னு
அநேகமா அவன் 90s கிட்ஸா இருப்பான்.
பொண்ணை தூக்குனபடியே மண்டபத்துக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரியான நேரத்துக்கு தாலி கட்டி ஆவான்டா. மாப்பிள்ளை மட்டும் கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தா எதுனாலும் சாத்தியம்தான்.
ஐயோ,
கேரளால ஆரத்தி எடுத்து பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வரும்போது
ஓகே ஓகே.
பின்னாடி இருந்தவர் திடீர்னு,
அட பாவிகளா, ஐயோ
யோ நல்லா தனியா போயிட்டு இருந்தது, அந்த பொண்ணு மேல என்னையா கடுப்பு உனக்கு?
மட்டாரம் போது.
மனுஷனாடா நீங்கெல்லாம். ஐயோ,
ஆனா இவர் பண்ண விஷயம் எங்க கொண்டு விட்டுருக்குன்னு தெரியுமா?
ഇരുവരുടെയും വിവാഹം 2 ദിവസം മുമ്പ്.
இந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகி நியூஸ் சேனல்ல இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ആ, ചെറുതായിട്ട് എനിക്ക് ഇപ്പോഴും തലയ്ക്ക് വേദനയാണ്. കാരണം.
அட பாவிங்களா.
கல்யாணத்துல இந்த பசங்களுக்கு ஐயரை வம்புழுக்கிறதுல என்ன அப்படி ஒரு சந்தோஷம்னு தெரியல. ஐயரெல்லாம் கதற விட்டுருக்காங்க. பொண்ணு மாப்பிள்ளை மேல ஸ்ப்ரே அடிக்கலாம், ஐயர் மேல அடிச்சு விட்டா
எவ்வளவு பேர் தான் என்ன நோண்டுவீங்க?
அவர் கடுப்பாகி தேங்காவை தூக்கி எறிய போயிட்டாப்புல.
இவனுங்க குடுக்குற பிரஷர்ல நீ எதுனா எசக பொசகா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துடலான்னு பாக்குறேன் ப்ரோ.
இங்க எவன் பார்த்த வேலைன்னு தெரியல, ஐயரை மட்டும் குறி வச்சு எரிஞ்சிருக்கான். அதுல கடுப்பாகி
இல்ல ஏழை இப்படி பண்றீங்க, கிறுக்கு மெண்டல் பயிர்களா. மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
அவர் அது தேங்காவை தூக்க தான் செஞ்சாரு, இவர் எரியவே செஞ்சிட்டாரு.
எல்லாருக்கும் என்ன பார்த்தா எப்படி இருக்குது? இலக்காரமா இருக்குதா?
இந்த போட்டோகிராஃபர் செங்கல் எடுத்துட்டு போய், ஏமா இப்படி நின்னா குழந்தை புள்ள மாதிரி இருக்கு, இது மேலே ஏறி நில்லு, அவர் ஹைட்டை கொஞ்சம் மேட்ச் பண்ணிக்கலாம். பல கல்யாணங்களில் ஹைட்டை இப்படி தான் மேட்ச் பண்ணுறாங்க.
ஆமா ஆமா. அப்பா.
தாலி கட்டும்போது பொண்ணு மாப்பிள்ளைக்கு அச்சதை போட்ட காலம் போய் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியுமா? அச்சதை விழுறது இல்லை, இந்த ஸ்னோ தான் விழுது.
அதேதான்.
அதிலே பொண்ணு மாப்பிள்ளையை குளிப்பாட்டிடுறாங்க.
ஏய்,
எங்கள் மாப்பிள்ளையோட பொண்ணு தான் தாலி கட்டுறதுல அவசரமாக இருக்கு.
ஆர்வம்.
ஒரு கல்யாணத்தோட வரவேற்புல இந்த பொண்ணு கையில காசை வச்சு டான்ஸ் ஆடி இருந்திருக்கு. அதை பார்த்த நாதஸ்வரக்காரரு நமக்குத்தான் நினைச்சு பிடுங்கிட்டாரு. அதுக்கு அந்த பொண்ணு கொடுத்த ரியாக்ஷன் இருக்கே, காசை பிடுங்கிட்டான். கல்யாண வீட்டில் குழந்தைங்க அங்கேயும் இங்கேயும் ஓடி விளையாண்டுட்டு இருப்பாங்க. அப்படி விளையாண்டுட்டு இருந்த பையனை வலுக்கட்டாயமாக ஃபோட்டோ பிடிக்க தூக்கிட்டு வந்துட்டாரு போல. அவன் விட்டான் பாருங்க ஒரு குத்து.
போர்.
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். கல்யாணம் முடிஞ்சதும் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பாலும் பழமும் கொடுத்து தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே என்ன கொடுக்குறாங்கன்னு பாருங்க.
இங்கிலீஷ் மருந்தா மாமா?
ஆமாடா.
ஆமா, இது வெஜ்ஜம் இல்ல மாமா, சத்து டானிக்.
இங்க பொண்ணை தூக்குறதுக்குள்ள மாப்பிள்ளை கதி கலங்கி போயிட்டாப்புல.
என்னடா பீர் குடுக்குறீங்க?
அட பாவியலா, தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
துள்ளாத மனமும் துள்ளு மாதிரி பாட்டிலே காதல் பண்ணியிருக்கும் போல அந்த பொண்ணு. சரியா கல்யாணத்தன்னைக்கு என்ன நடந்ததுன்னு பாருங்க. அது வரைக்கும் ரொம்ப சாதாரணமாக டான்ஸ் ஆடிட்டு இருந்த பொண்ணு இவன் பாட்டு பாட ஆரம்பிச்சதும்
இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு
பொண்ணு அவனை கட்டி பிடிச்சிட்டு விடவே இல்லை. அதை பார்த்து அங்கே இருந்தவங்க எல்லாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
ஐயோ
எத்தனை வருஷ கனவுன்னு தெரியல, ஒரு செகண்ட்ல பொண்ணு சுக்கு நூறாக்கிடுச்சு.
ஐயோ.
மாலை எப்படி போடணும்னு இந்த பொண்ணுகிட்ட தான் கற்றுக்கணும். புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழணும்பாங்க. ஆனால் இந்த பொண்ணு ஒரு அப்பளத்தை கூட விட்டு கொடுக்க மாட்டேங்குது. இவங்க என்ன பண்ண காத்திருக்காங்களோ? ஆரம்பமே கொஞ்சம் ஏடா கூடமா இருக்கே. பொண்ணை தூக்குறதுக்கு தான் இந்த அக்க போர்னு பார்த்தா இந்த போஸ் எடுக்கத்தான் இம்புட்டு கலவரம் பண்ணியிருக்காங்க.
அட லூசு பயலோல.
ஐயர் பொண்ணோட சுண்டு வரல பிடிக்க சொன்னா மாப்பிள்ள
ஏய்.
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பச்சை புள்ளை.
கல்யாண மேடையில் மாப்பிள்ளைய பார்த்ததும் பொண்ணுக்கு என்ன ஒரு சந்தோஷம்.
மாப்பிள்ளை பார்த்துடணும்.
ஏய்.
எங்க பொண்ணோட என்ட்ரியை பாருங்களேன்.
John Cena.
தாலி கட்டிக்க போறாங்களா இல்லை சாம்பியன்ஷிப் சண்டைக்கு போறாங்களான்னு தெரியல.
John Cena.
கல்யாண வீட்டில் சாப்பிடும்போது தலைவன் பார்த்த வேலையை பாருங்க. அங்கே நிற்கிற பொண்ணுக்கு கண்ணாலே சிக்னல் கொடுக்குறாப்புல. பலே ஆளியா நீ. சில மாப்பிள்ளைங்க பயங்கர கஞ்சமாக இருப்பாங்க. எப்படின்னா இப்படி.
பொண்ணுக்கு ஒரு மொய் பணத்தை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, எல்லாம் அவங்களுக்கு தான் வேணும். இவர மாதிரி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்குறாரோ இல்லையோ கரெக்டாக மொய் பணத்தை வாங்கிடுறாரு. இவர் பணத்தை பார்த்ததும் இங்கே மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து மாப்பிள்ளையவே அலற விட்டுட்டாங்க.
என்னடா அது?
மாப்பிள்ளை யோசிப்பாரு, இவங்களை கல்யாணத்துக்கு கூப்பிட்டது தப்பா போச்சே. மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. அதை பொண்ணு ஓப்பன் பண்ணி பார்த்ததும் பயங்கரமாக கோவம் வந்துடுச்சு. கோவம் வர அளவுக்கு உள்ள என்ன வச்சிருந்தாங்க? உங்களுக்கு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. மேடம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
என்னன்னு தெரியல. ஏய், எலும்பு உள்ள ஸ்ட்ரா போட்டு உரிற மொத பொண்ணு நீதாம்மா.
மூட்டெலும்புல ஸ்ட்ரா போட்டு உறிஞ்சிட்டு இருக்காப்புல. இது ஒர்க் அவுட் ஆகுமா என்ன? ட்ரை பண்ணி பார்ப்போம். கல்யாணத்துக்கு வந்தோமா கிஃப்டை கொடுத்தோமான்னு இல்லாம இவன் பாவண்டா அந்த பொண்ணு பயந்துடுச்சு.
குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
இவர் இந்த கயிறை பொண்ணு கையில கொடுத்து மாப்பிள்ளை வலது கையில கட்ட சொன்னாரு. அவர் தெளிவாக தான் சொன்னாரு. ஆனா பொண்ணு ரெண்டு கையும் சேர்த்து கட்ட போயிடுச்சு. இப்போ ஐயர்லாம் மந்திரம் மட்டும் சொல்றது இல்ல, போட்டோவும் எடுக்கிறாங்க.
இது என்னடா இது? ஏ, என்னடா வானத்தை பார்த்து எடுக்கிற?
இப்போ போட்டோகிராஃபர் தொழிலுக்கு தான் செம காம்படிஷன் போல.
யார் சாமி இவன்?
பாட்டி நீங்க என்ன பண்றீங்க கேமராவோட?
என்னடா இது?
ஹெவி காம்படிஷன் மச்சி.
பொண்ணுக்கு பொட்டு வைக்க ஏன் தான் அந்த மாப்பிள்ளைங்க கன்ஃபியூஸ் ஆகுறாங்கன்னே தெரியல.
哎呦我的妈！
ஒரு புத்திசாலித்தனம்.
சில இடங்கள்ல கல்யாணத்தன்னைக்கு தான் பொண்ணு மாப்பிள்ளை முகத்தையே பார்த்துப்பாங்க. அப்படி பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்ததும் சோகத்துல சாஞ்சிடுச்சு போல. இவருக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்காரு. ஒருவேளை மாதவன் அரவிந்த் சாமி மாதிரி ஆசைப்பட்டிருக்குமோ? சாப்பாடை ஊட்டி விடுற மாதிரி போஸ் கொடுக்க சொன்னா எப்படி ஊட்டி விட்டுருக்காங்க பாருங்க.
ஏய், ஐயோ,
எங்க ரிசப்ஷன்ல மாப்பிள்ளைக்கு நடந்த பரிதாபத்தை பாருங்க.
Please help me.
Friends எல்லாம் சேர்ந்து அவரை போட்டோகிராஃபர் ஆக்கிட்டாங்க.
என்னடா அநியாயம் கட்டி அடிக்கிறீங்க?
மாலை போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமா? கழுத்து வரைக்கும் மாலையை போட்டு வச்சிருக்கீங்க.
என்னடா திருப்பதியில இருக்கிற மாதிரி இருக்கு, சாமிக்கு மாலை போட்டிருக்கிற மாதிரி.
கல்யாணம் முடிஞ்சதும் என்ன மாதிரி கேம் விளையாடுறாங்க பாருங்க.
இந்த மாதிரி கேம் எல்லாம் இங்க கிடையாதுடா.
இந்த கேமெல்லாம் ஒலிம்பிக்ஸில் வச்சா மெடல் அள்ளிட்டு வந்துட போகிறோம். என்ன கல்யாண மேடையில் ரெண்டு பொண்ணுங்க உட்காந்துருக்காங்க.
என்னடா அது?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிஃப்ட்டை வாங்கி எப்படி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துக்கிட்டாங்கன்னு பாருங்க.
அட சொட்ட பயலே.
இங்கே மாப்பிள்ளையோட புத்திசாலித்தனத்தை பாருங்க. அவர் கையில் இருக்கிற அரிசியை பொண்ணு தலையில் கொட்ட சொன்னா மாப்பிள்ளை அந்த சிரட்டையும் சேர்த்து தலையில் கவுத்துட்டாப்புல. பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்கத்தான் திரும்புதுன்னு நினச்சா என்ன லுக்கு வேற எங்கேயோ போகுது.
என்னடா நடக்குது?
அடே நீ தான் அந்த பொண்ணோட எக்ஸாடா? கண்ணாலே ஃபீல் பண்ணிக்கிறாங்க போல.
ஐயோ, பக்கத்துலயே நிக்கிறான் வேற.
பெண் தானே, பெண் சாஃப்டா,
இந்த டைலாக்கை எல்லாரும் ரீல்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் ரகடான,
ஆனா இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு கையில டிசைனாவே போட்டுடுச்சு.
நான் கொஞ்சம் ரகடான.
ஐயோ,
மாப்பிள்ளையை ரெடி பண்ணி கூட்டிட்டு வர சொன்னா என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு பாருங்க.
என்னடா ரோட்ல நிக்கிற லைட்டு இது மாதிரி இருக்கான்.
இப்படி ஒரு மாலையை பார்த்துருக்கீங்களா? கலர் கலரா லைட் எரியுது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், என் கூட சேர்ந்து பார்த்தது எப்படி இருந்தது? வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எல்லா வீடியோவும் சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோனா, ஒரு கல்யாண பொண்ணு வரும்போது அந்த இடுப்புல போட்டிருக்கிற அந்த கையில எடுத்து ஜான்சினா பெல்ட் மாரி காட்டுவாங்க, செமையா இருந்தது. அதுக்கு அடுத்தது ஒரு பொண்ணு வந்து வெளியில எட்டி பார்த்துட்டு கல்யாண மாப்பிள்ளைய பார்த்துட்டு உள்ள வந்த உடனே ஐயோ மாப்பிள்ளை அழகா இருக்காண்டின்ட்டு சொல்லிட்டு சிரிப்பாங்க. அந்த காமெடி சூப்பரா இருந்தது. அடுத்தது இன்னொன்று என்னன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்னொன்று, கார்ல மாப்பிள்ளை இருக்கும்போது மேலே நின்றுட்டு அந்த பொண்ணு வந்து டான்ஸ் ஆடி அவங்களுக்கு கிஸ் பண்றதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சேனலை Subscribe பண்ணுங்க. Okay, bye.